சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது.
மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையுடன் எங்கள் மக்களை நிர்வாகிகளை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று ஒவ்வொரு பகுதியாக நிர்வாகிகள் சந்திப்பையும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு கோவை மண்டலத்தை நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சு நாளை திருப்பூர் மண்டலம் செல்ல இருக்கிறோம். அதனால இன்னைக்கு எங்கள் பயணம் எல்லா இடத்துலையும் மக்கள் ஆரவாரமோடு சிறப்பாக வரவேற்கக்கூடியதை நீங்களே பார்ப்பீங்க. அதனால இந்த பயணம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தயாராக இருக்கிறது என்பதற்கு அச்சாரமாக இதை சொல்றோம்.
அக்கா, சூலூர் தொகுதி புதுசா உருவாக்குனப்போ தேமுதிக வந்து மகத்தான வெற்றி பெற்றுச்சுங்க. இப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தேமுதிக பொதுச் செயலாளர் நீங்க வந்து போட்டியிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி மக்களும் தொண்டர்களும் எல்லாம் விருப்பப்படுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்துங்க நான் தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊருக்கும் போயிட்டு இருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து இருபத்தி ஒன்பது தொகுதிகள் ஜெயிச்சிருக்கோம். எந்த ஊருக்கு போனாலும் அங்க நாங்க போட்டியிடணும் என்பது நிர்வாகிகள் மற்றும் மக்களுடைய விருப்பம். அதுதான் நான் இப்ப சொல்றேன். எதுவுமே இப்ப நான் சொல்ல முடியாது. யாருடன் கூட்டணி, எப்ப கூட்டணி, யார் வேட்பாளர் என்பதெல்லாம் ஜனவரி ஒன்பதற்கு பிறகு உறுதி செய்யப்படும். அப்பொழுது உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம்.
இல்ல இல்லைங்க, மக்களும் தொண்டர்களும் விருப்பப்படுறாங்க நீங்க போட்டியிடணும்.
அது அவங்க விரும்புறாங்க, இல்லைன்னு நான் சொல்றேன். அதுக்காக மக்களுக்கு நன்றிங்க. ஆனா எந்த தொகுதி கிடைக்க போது, யார் வேட்பாளர் என்பது ஜனவரிக்கு பிறகு உங்களுக்கு அறிவிப்போம்.
விஜய் கட்சியில் செங்கோட்டை
நோ கமெண்ட்ஸ், நோ கமெண்ட்ஸ். வேறங்க,
மேடம், அதிமுக செங்கோட்டையன் வந்து இப்போ விஜய் கட்சிக்கு போயிட்டாரு. இந்த மாதிரி நான் வேற கட்சியில நான் போட்டு வாய்ப்பு இருக்கா?
தமிழ் நாங்க இருபது வருஷம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, இதெல்லாம் கடந்து வந்துட்டோம். புரியுதுங்களா? நீங்க சொல்ற இது எல்லாமே ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு காலத்திலே பார்த்தாச்சுங்க. இருபது வருஷம் கழிச்சு இருபத்தோராவது வருஷத்துல இருக்கும். அதனால இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆஸ் யூஸ்வல் திங்கா தான் நான் பாக்குறேன். வேற.